இந்த எஃப்ஐஆர்ல இப்போ போட்ட எஃப்ஐஆர்ல மாலதி பேரும் இருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. ப்ளஸ் வேற யார் பேரும் இருக்குது அதுல?
அந்த நிதிஷ்ங்கிற பையன் ஆங்கர் இருக்காப்லையா, ஒரு ப்ரோக்ராமில் உட்காந்து உட்காந்துருக்காப்லையா ஆங்கரா, அந்த பையன் பேர்.
ஆ. ஆமா. ஆமாமா. ஆமா.
ஏன்னா அந்த பையனோட அக்கௌண்ட்டில் தான் நைன்டி ஃபோர் தௌசண்ட் வந்திருக்கு.
இருக்கு.
ஸோ அந்த பையனும் அக்யூஸ்டாக காண்பிக்கப்பட்டிருக்காங்க, மாலதி அவர்களையும் காண்பிக்கப்பட்டிருக்காங்க.
இப்போ அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்றதுக்கு இது இருக்கா, பிளான் இருக்கா, இல்லை எப்படி?
இல்லை, அது வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரோட அவங்களோட டிசிஷன் தானே, அவங்களோட டிஸ்கிரிப்ஷன் தானே.
டெசிஷனா தேவைன்னா இது பண்ணுவாங்க.
தேவை இருந்தால் இவர் அரெஸ்ட்டே தேவையில்லை, பட் கோஆப்ரேட் பண்ண அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
பட் நைன்டி ஃபோர் தௌசண்ட் வந்திருக்கு.
ம்.
அவங்க கம்ப்ளைண்ட் கிட்ட எப்பா உனக்கும் நிதிஷ்க்கும் கான்டாக்ட் இருக்கா, நிதிஷ்க்கு நாலேஜ் இருக்கா, எப்படி நிதிஷ் அக்கௌண்ட்டுக்கு போட்டிருக்க அப்படின்னு அவங்க தரப்பில் வாங்கி கான்வர்சேஷன்லாம் உண்மைப்படுதுன்னு தெரிஞ்சு உண்மையாலே நிதிஷும் கல்பிட்டுன்னு தெரிஞ்சால் அரெஸ்ட் பண்ணுவாங்க.
ம். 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 சரி.
இல்லை மெட்டீரியல் இல்லைன்னு தெரிஞ்சால் பண்ண மாட்டாங்க. இப்போ தான் தெளிவாக சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்களே, தேவையில்லாத அரெஸ்ட் தவிருங்க, மெட்டீரியல் இருந்தால் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம். ம்.
இவனதோ அது பத்து வருஷம் ஒரு அஃபென்ஸாக பண்ணாலும் மெட்டீரியல் இருந்தால் தான் அரெஸ்ட் பண்ண முடியும் சார்.
ஆமா.
ஒருத்தர் லைஃப் அண்ட் லிபர்ட்டி சார்.
ம்.
ஒரு நாள் சிறைக்கு அனுப்புறது கூட சாதாரண விஷயம் கிடையாது.
ம். ஆமா, கண்டிப்பா.
அது ரொம்ப அலசி இன்வெஸ்டிகேஷன் அலசி சாட்டிஸ்ஃபை ஆன பிறகு தான், அதுக்காக தான் கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட்லாம் கண்டிப்பாக கொடுங்க, என்ன கிரவுண்டில் நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னு சொல்லி ரீசன்ஸ் ஃபார் அரெஸ்ட் வேறு, கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் வேறு, இந்த நபர் எதுக்கு உட்படுத்தணும் அப்படின்றதுக்கு கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம். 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 ஆமா. ம்.
அதனால அவங்க பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.